Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, SIR பற்றி தேர்தல் ஆணையம் 3 அதிரடி அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யாருடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ரிஜெக்டட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பற்றி தேர்தல் ஆணையம் 3 அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாருடைய SIR form எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்படும் அப்படின்ற பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னன்னு இப்போ தெளிவாக பார்க்கலாம். நவம்பர் 4லேருந்து இந்த SIR form வந்து BLO மூலம் எல்லாருக்கும் வழங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க டோட்டலாக 95% பேருக்கு ஃபார்ம் வழங்கிட்டதாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. இன்னும் 1 வீக் தான் டைம் இருக்குது. BLO வருவார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யாரும் வெயிட் பண்ண வேணாம். நம்மளே அவரை தொடர்பு கொண்டு நம்மளே அவர்கிட்ட கொடுக்கறது தான் இன்னுமே நல்லது. இந்த SIR ஃபார்முக்கு டிசம்பர் 4 தான் லாஸ்ட் டேட்டு அப்படின்றத தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க. இதற்கு மேலே எந்த கால அவகாசமும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்றத கண்டிப்பாக தெரிவிச்சிட்டாங்க. எனவே யாரும் கவனக்குறைவாக இருக்காதீங்க. சென்னையில் மட்டும் 96% படிவம் வழங்கப்பட்டிருக்காங்க. அதில் 2 லட்சம் படிவங்களை திரும்ப பெற்று ஆன்லைன்லையும் சப்மிட் பண்ணிட்டாங்க. சென்னையில் மட்டும் பிற மாநிலங்களை சேர்ந்த 426 பேர் வாக்காளர் பட்டியலுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் மொத்தமாக 869 பேர் இதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. இப்போ இதில் எத்தனை பேருக்கு கிடைக்கும், எத்தனை பேருக்கு ரிஜெக்ட் ஆகும் அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது அறிவிப்பாக யாருடைய படிவமும் நிராகரிக்கப்படாது அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தில் உங்களுடைய நேம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் எப்படியும் நிராகரிக்கப்பட வாய்ப்பில்லை அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டாங்க. டிசம்பர் 9ஆம் தேதி உத்தேச வாக்காளர் பட்டியல் வெளியிடுவோம் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இப்படி யாரையாவது நிராகரித்திருந்தாலும் அதற்கான காரணங்களையும் அவங்களுக்கு அறிவிப்போம் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிட்டாங்க. தகுதியான வாக்காளர் பெயர் எக்காரணத்தை கொண்டும் பட்டியலிருந்து நீக்கப்பட மாட்டாது அப்படின்றதையும் தெளிவாக அறிவிச்சிட்டாங்க. மூணாவது அறிவிப்பா யாருடைய ஃபார்ம் எல்லாம் நிராகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வாக்காளர் பட்டியலிருந்து இறந்தவர்களுடைய பெயர் நீக்கப்படும் அப்படின்றத தெரிவிச்சிட்டாங்க. முகவரியில் இல்லாதவர்களுடைய பெயர் நீக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்காம இருந்தவங்களுடைய பெயர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.